புதிய தமிழகம் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி ஐயா. கடந்த 25ஆம் தேதி எனது மகன் ஜீவித் கண்ணா, இளைய மகன், திண்டுக்கல் நகராட்சிக்கு எதிர்ப்புறம் உள்ள ஒரு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்தான். நான் திண்டுக்கல் வெள்ளோடு பஞ்சாயத்து கரட்டலங்கம்பட்டியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறோம். உடற்கல்வி ஆசிரியர் தனசேகரன் என்பவர் எனது மகன் ஜாதிய வன்கொடுமையால் தாக்கப்பட்டு எனது மகன் சிகிச்சை பெற்று வந்தபோது காவல்துறையில் ஜாதிய வன்கொடுமை தாக்கப்பட்ட எனது மகனை மூலியம் புகார் மனு அளித்தேன். புகார் மனு அளித்து 3 நாட்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நான் டாக்டர் ஐயாவை தொடர்பு கொண்டு நடந்தவற்றை அப்படியே பாதிக்கப்பட்ட என் மகன் மூலியமாக புகார் அளித்தேன். ஐயா அவர்கள் மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அனைத்து விதமான நேர்மையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு எனக்கு நல்ல ஒரு வழித்துணையாகவும் அரணாகவும் இருந்து என்னை காத்து காவல்துறை நாங்கள் என்ன உண்மையான மனு கொடுப்பதை விசாரித்து என்னென்ன பிரிவுகளில் வழக்கு பதிவு நாங்கள் கேட்டதற்கு இணங்க அனைத்தையும் எனது பாதிக்கப்பட்ட மகன் ரோஹித் கண்ணாவிடம் கேட்டறிந்து வழக்கு பதிவு செய்து எனக்கு அரணாக இருந்து என்னை காத்துக்கொண்டு வழிநடத்தி வருகிறார். எத்தனையோ பேரங்களும் இதே இயக்கத்தில் இதே சமுதாயத்தில் எத்தனையோ வேறு ஒரு இயக்கத்திலிருந்து எனக்கு பிரஷர்களும் காம்ப்ரமைசர்களும் அழுத்தங்களும் மிரட்டல்களும் விடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இருந்தாலும் ஐயா அவர்கள், டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் எனக்கு அவர் நிர்வாகிகளை அனுப்பித்து பாதுகாப்பாகவும் என்ன நேர்மையாகவும் சட்டப்பூர்வமாக என்னை வழிநடத்தி வருகின்றார். அந்த வழிநடத்தி வந்து இப்போவும் எனக்கு அரணாகவே இருந்து கொண்டு வருகிறார். அதற்காய் நன்றி. மக்கள் அனைவருமே இதை உண்மையாக பாடுபடும் தலைவரை யார் என்று கண்டு அவர்களிடம் நமது உண்மையான கோரிக்கைகளையும் நம்ம இதுபோன்று இனி நடக்காமல் இருக்கவும் ஐயா நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது எத்தனையோ வேறு போலி எஃப்ஐஆர் இது பண்ண பொய்க்ஸு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது பாதிக்கப்பட்ட களத்தில் நின்று நிர்வாகிகளை வைத்து களத்தில் நின்று விசாரித்து எனக்கு நீதி பெற்று தந்திருக்கிறார். அதற்கு அவருக்கு கோடான கோடி டாக்டர் ஐயா அவர்களுக்கு என் மூலியமாகவும் என் குடும்பத்தின் மூலியமாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாகிகள் அனைவரும் எங்கள் குடும்பத்துடன் இணைந்து, பாதிக்கப்பட்ட எங்கள் குடும்பத்துடன் இணைந்து இதுவரைக்கும் இனிமேலும் நமது சமுதாயத்திற்கு யார் உண்மையிலேயே பாடுபடுகிறார்கள், உண்மையிலேயே யார் கையூட்டல் பெறாமல் சமுதாயத்திற்காக அரணாக இருக்கிறார்கள் என்று மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ அழுத்தங்களும் எவ்வளையோ பணப்பட்டுவாடாக்களும் போன் மூலியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எதற்கும் நான் அசையாமல் நீதி பெற வேண்டும். அடுத்தடுத்து நமது மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. நமது மக்களில் இனிபோல் இது போன்ற மக்களும் பாதிக்கப்படக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு தவறுதல் நடந்தால் அரணாக எங்களுக்கு இன்னமும் இருந்து கொண்டே ஐயா இருக்கின்றார், இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவருக்கு நன்றி, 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 நன்றி ஐயா.